நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், எல்லாருமே சொல்லிட்டும் இருப்போம். நம ஈவேயா அப்படின்னு ஒரு புதிய மந்திரம் இருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது எந்த விதமான வெற்றியையும் நம்ம அடையலாமா? அது என்னன்னு தெரிஞ்சுக்க முழுமையாக கேளுங்க. The last page என்ற யூடியூப் சேனல் மூலமாக வாழ்க்கைக்கு தேவையான கருத்துள்ள கதைகளை தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேர்மறை எண்ணம் இருக்க ஒருவனால எந்த அதல பாதாளத்துல விழுந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து வந்துட முடியும். ஆனா எதிர்மறை எண்ணம் இருந்தா சாதாரண பள்ளத்துல விழுந்தா கூட எழுந்து வர்றதுக்கே கஷ்டம்தான். நேர்மறை எண்ணம் கொண்ட ஒருவரும் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஒருவரும் சேர்ந்து செய்யும் செயலின் விளைவு என்ன ஆகும்? இந்த சிறு கதை மூலமா விவரமா தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. கதைக்குள்ள போவோமா? அபினவ், ஆரவ் இரண்டு பேரும் சிறு வயதுல இருந்தே நெருக்கமான நண்பர்கள். இரண்டு பேரும் ஒரே ஊர் தான். எப்போதுமே எங்க போனாலும் ஒன்னா சேர்ந்து சுத்துற விளையாட்டு பசங்க. அபினவ் எல்லா விஷயத்திலையும் நேர்மறை எண்ணம் கொண்டவன். ஆனா ஆரவ் வந்து அப்படி இல்லை. ஏதாவது புதுசா செய்யணும்னா கூட என்னால முடியாது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி எதுக்குமே முயற்சி செய்ய மாட்டான். ஆனா அபினவ் எதுனாலும் துணிஞ்சு செயல்படுவான். ஆரவ் அபினவ் கிட்ட இருந்தே நிறைய கத்துப்பான். இரண்டு பேரும் ஆரவோட தாத்தா ஊருக்கு திருவிழாவுக்காக போறாங்க. போகும்போது இரண்டு பேருக்கும் ரொம்பவே சந்தோஷம். திருவிழா பற்றி நினைக்கும் போது எல்லாருக்குமே இருக்கிற எக்ஸைட்மெண்ட் தான். ஆனா ஆரவோட தாத்தா இருக்கிற ஊருக்கு பேருந்து வசதியே கிடையாது. கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டருக்கு நடந்து தான் போகணும். ஆனால் வழக்கமாக அங்கே மாட்டு வண்டி வசதி இருக்கும். இருட்டானதுனால அந்த வசதியும் இல்லை. சரி என்ன பண்ண, வா நடந்து போகலான்னு இரண்டு பேரும் கதை கதையாக பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. ரொம்ப இருட்டுனதால அவங்க இரண்டு பேரும் ஊருக்கு போகிற பாதையே மறந்துட்டாங்க. ஏன்னா அங்கே போனது பல வருடங்களுக்கு முன்னாடி. அதனால் பாதையும் மறந்து போச்சு, ரொம்பவும் குளிரவும் ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு மேலே போனால் எங்கேயாவது போய் மாட்டிப்போன்னு நினச்சி ஆரவ் சொல்லுறான், டே இதுக்கு மேலே போக வேணாம், இங்கேயே ஒரு மரத்து மேலே ஏறி இன்னைக்கு நைட்டு தூங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அபினவும் அதுக்கு அப்படி சொல்ல வரையா, சரி வா ஏதாவது ஒரு மரத்தில் ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக இரண்டு பேரும் ஏறி அமர்ந்த அந்த மரக்கிளை முறிஞ்சு விழுந்துருச்சு. அந்த மரக்கிளை விழுந்ததோ ஒரு பெரிய ஆழமான கிணத்துக்குள்ள. இருட்டா இருக்கிறதால கிணறு இருக்கிறதுக்கான அடையாளமே அந்த இடத்துல இரண்டு பேர்த்துக்கும் தெரியாம போயிடுச்சு. ஆனா இந்த கெட்டதுலயும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரிதான் இரண்டு பேருக்கும் நீச்சல் தெரிஞ்சதால அந்த தண்ணியில மேல் பகுதிக்கு வந்துட்டாங்க.
ஆனால் வெளியே எப்படி போகணும், இருட்டாக வேற இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் அந்த இடத்துல தெரிய ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது அது ஒரு கிணறே இல்லை அப்படின்றது. ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட மிகப்பெரிய பள்ளம் அப்படின்றது வெளிச்சம் வந்த பிறகு தான் தெரியுது. அதில் இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு ரொம்பவே குழப்பமாக இருக்காங்க ஆரவும் அபினவும். ஏன்னா படிகளும் இல்லை, அதிலிருந்து வெளியேறதுக்கான வழிகளும் இல்லை இல்லையா? அபினவும் ஆரவும், யாராவது இருக்கீங்களா? நாங்கள் இங்கே இருக்கோம், எங்களால் வெளியே வர முடியல, வழி தவறி உள்ளே விழுந்துட்டோம், காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை இல்லையா? இரண்டு பேருக்கும் ஒரே பதட்டம். நம்ம எப்படி இதிலிருந்து வெளியே போக போகிறோம் அப்படின்னு ஆரவ் ரொம்பவே புலம்புறான். இரண்டு பேரும் ஏறி அமர்ந்த ஒரு மரம் இருந்தது இல்லையா? அந்த மரத்தின் வேர் அந்த கிணற்றோட பகுதியில் தென்படுது அபினவுக்கு. அப்போதான் அபினவ் முடிவு பண்ணுறான், இந்த மரக்கிளையை பிடிச்சு மேலே ஏறிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் ஆரவுக்கும் பயம். நாம் அதில் ஏறும்போது திரும்பி கீழே விழுந்து அந்த கிணத்துக்குள்ளேயே ரொம்ப ஆழமாக உள்ளே போயிட்டா நம்ம என்ன பண்ண முடியும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுறான். சரி, இப்போ அபினவுக்கு என்ன பண்ண முடியும்? நண்பனை விட்டுட்டும் போக முடியாது, முதுகில் தூக்கிட்டு ஏறுறதும் கஷ்டம். ஏன்னா அந்த மரக்கிளையை பிடிச்சி ஒரு ஆள் ஏறுறதே ரொம்ப சிரமமான விஷயம் இல்லையா? அபினவுக்கு ஒரு யோசனை தோணுது. நீ ஒன்றும் பயப்படாத, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அதை சொல்லி சொல்லி அந்த வேரை பிடிச்சி மேலே ஏறி வா. நானும் அந்த மந்திரத்தை தான் இவ்வளோ நேரம் சொன்னதால தான் இந்த வேரே என் கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னு அபினவ் சொல்கிறான். அதுக்கு ஆரவ் சொல்கிறான், ஆமாம், என்னை விட்டுட்டு நீ இந்த மாய மந்திரம்லாம் எப்போ கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறான். அதை நான் மேலே ஏறின அப்புறம் சொல்கிறேன், இப்போ நீ இந்த மந்திரத்தை சொல்லு, நம ஈவேயா அப்படின்றது தான் இந்த மந்திரம். இதை சொல்லிக்கிட்டே அந்த வேரை பிடிச்சி மேலே ஏறி வா. நம ஈவேயாவா? நமச்சிவாயா தான் கேட்டிருக்கேன், இது என்னவோ புதுசாக இருக்கே. ஆமாம் ஆமாம், இந்த மந்திரம் புதுசு தான், ஒரு குரு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன், ஸோ சொல்லலாம் அப்படின்னு அபினவ் சொல்கிறான். ஆரவும் நம ஈவேயா நம ஈவேயான்னு மருக மருக சொல்லிக்கிட்டே அந்த வேரை பிடிச்சிட்டு மேலே ஏறி வந்துட்டாங்க. சரி இப்போ சொல்லு, மேலே தான் வந்தாச்சுல, அந்த மந்திரம்லாம் நீ எங்கேருந்து கற்றுக்கிட்ட அப்படின்னு ஆரவ் அபினவ் கிட்ட கேட்க, அடே அது மாயமும் இல்லை மந்திரவாதியும் இல்லை, நீ எதிர்மறை எண்ணத்தோட இருந்ததால் முயற்சி செய்யாமலே இருந்த, அதான் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொன்னால் நம்பிக்கை ஏற்படும். நம ஈவேயா அப்படின்னா நம்பிக்கை மனதில் இருந்தால் யாவரும் வெல்லலாம் அப்படின்றது தான். இதுக்கு பின்னாடி இவ்வளவு ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிருச்சே அப்படின்னு ஆரவ் சொல்ல இரண்டு பேரும் தன் தாத்தாவோட ஊருக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தன் தாத்தாவை பார்த்ததும் நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி அந்த கிணறை பற்றியும் சொல்கிறாங்க. உடனே அவங்க தாத்தாவும் அந்த ஊரில் இருக்க தலைவர்கள் கிட்ட பேசி அந்த கிணறை மூடுறதுக்கான முடிவு பண்ணுறாங்க. ஸ்கூல் படிக்கும்போது plus minus is equal to மைனஸ்னு படிச்சிருப்போம். ஆனால் லைஃப்பில் என்னவோ நேர்மறை எண்ணம் கொண்ட ஒருவரால் எதிர்மறை எண்ணம் கொண்டவங்களை கூட மாற்ற முடியும் அப்படின்றது தான். நீங்கள் எந்த மாதிரி செயல்படுவீங்க? அபினவ் மாதிரி நேர்மறையோடையா, ஆரவ் மாதிரி எதிர்மறையோடையா? ஆரவ் மாதிரி எதிர்மறையா நினைச்சா எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புறேன். நன்றி.